காகபுசுண்டர் பிரான் அவர்கள் என்ன பாருங்க, நான் அவங்க மிகப்பெரியவங்க. காகபுசுண்டர் பிரான தெய்வம் மிக அழகாக போற்றுவார்கள். அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த பாதத்தை நான் அறியணே, நான் இதை தெரிஞ்சுக்கணுமே குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரும் அறியேன் உனது பாதமதை நாடும் வகை நாதனே எனக்கருள் செய் குருநாதா. நீ எனக்கு அருள் செய்யணும்ப்பா. எப்படி? எனக்கு அந்த பாதத்தை காட்டுவதற்கு எனக்கு அருள வேணும். அவர்கள் கேட்கின்றார்கள். அப்போ ஏன் மூணு தேவர்களும் காண ஒண்ணாத பாதம்னா, இது நாம் நினைக்கின்ற பாதம் அல்ல. அப்பேற்பட்ட பாதம் இன்று வந்து இந்த சாலையம்மதியில் விளையாடி கொண்டிருப்பதனால்தான் அவர்கள் அவர்கள் தீரமாக சொன்னார்கள். என்னென்றால், சாலையம்மனந்தருக்கல்லாது வேறு வாடிடும் உலகத்தினோர்க்கு இது கிடைக்காது, புறம்பது என்று முடித்தார்கள் தெய்வம். சர்வத்திலும் ஓடுருவி நிற்கின்ற அந்த திருப்பாதத்தை, அந்த நற்றாளை, அந்த தாள், அதை யாரெல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க? அதை யார் இப்ப நாமெல்லாம் வணங்கணும் தெரியாது. ஆனா கண்டு தரிசித்தவர்கள் யார், அவர்கள் என்ன எப்படி அதை வணங்குகின்றார்கள் என்று வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள் தன்னுடைய ஆடிய பாதம் என்ற ஆடிய பாதத்தில் குறிப்பிடும் பொழுது, தெய்வங்களெல்லாம் தரிசிக்கின்ற பாதமா, அது என்ன ஒரு அழகு! தெய்வங்களெல்லாம் தரிசிக்கின்ற பாதம். இது சாதாரண பாதம் அல்ல. இங்க அந்த பாதத்தை அவங்க பார்த்தாங்க, இவங்க தெரிஞ்சாங்கன்னு அல்ல. இப்போ தெய்வங்களெல்லாம் தரிசிக்கின்ற ஒரு பாதத்தை அனந்தர் குல பெருமக்களையும் அந்த எல்லையில் நிறுத்தி வைக்கின்றார்கள் என்றால் சாதாரணமாக செய்துவிட முடியாது.
மூவரும் காணா முழுமுதற் பாதத்தின் சிறப்பை மான்மிய பகுதியிலிருந்து பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அந்த பாதம் எப்பேற்பட்ட பாதம் என்று சொன்னால், மான்மியத்திலே குறிப்பிடும் பொழுது, எங்கள் துறைக்குரு செங்கநதி கரை அங்கதேசம் கடந்தி பூமி ஏற்படாத பாதமும். என்ன பாதம் அது? பூமி ஏற்படாத பாதம். பூமி ஏற்படாத பாதம். ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க? மண் தீண்டாத பாதம்னாங்க. பூமி ஏற்படாத பாதம், மண் தீண்டாத பாதம். அப்பேற்பட்ட பாதம் என்னங்க? அப்பேற்பட்ட பாதம் நமக்காக அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி இந்த பூமிக்கு வந்தார்களாம். மண் தீண்டாத பாதம்ங்க இது, வந்து பூமி ஏற்படாத பாதம். அப்பேற்பட்ட பாதம் நம்மீது இரக்கம் கொண்டு அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த என்று சொன்னார்கள். இந்த உலகத்துல தெய்வம் வந்த வரைக்குமே தெய்வத்துக்கும் குருநாதருக்கும் குருவும் சீடனுங்கிற பாணிதான். ஆனா நம்மளை அப்படி சொல்லவே இல்லை. என்னுடைய பிள்ளைகள் என்னிடத்திலிருந்தாவது, என் பிள்ளைகளிடத்திலிருந்தாவது தான் இதை சொல்ல முடியும். தான் பிள்ளைகள் தான் அறிவிச்சாங்களே தவிர தான் சீடர்கள்னு அறிவிக்கவே இல்லை. சீடனுக்கு தகுதி நாம இல்லை. ஏன்?
குடும்பத்தை விட்டுட்டு போகணும், சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, இந்த உடல் பொருளாவிய தத்தம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் சீடனுக்கு தகுதி. சீடன்னா சாதாரண விஷயம் அல்ல. நாம் தான் எதுக்குமே தகுதி இல்லை. ஆனால் நமக்கு அதை ஆக்கணும். அது என்ன கருணை தாங்கி வந்து கடைசியில் வந்திருக்குங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ அவர்கள் எடுத்து இந்த பாதத்துக்கு சொல்லி வருகின்றார்கள்.
முத்தி நெறி அறியாத மூடராக இருந்த நம்மை நம் தெய்வம் அவர்கள் எப்பேற்பட்ட பாடெல்லாம் பட்டு ஒரே எத்தில் சொர்க்கபதிக்கு சேர்ப்பிக்கின்றார்கள் என்பதை உருக்கத்துடன் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
நல்லா பாருங்க, இந்த மான்மியத்தில் இந்த பகுதியை சொல்லிவிட்டு நான் அடுத்த பகுதிக்கு சென்றால் நன்றாக இருக்கும். அந்த காட்சியை காண்பதற்கு அவர்கள் பட்டபாடு என்ன சொல்கிறாங்க, டேய் என்னுடைய வேலை இதோட முடியல, இன்னும் கடைசி வரைக்கும் இருக்குப்பான்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதுவரைக்கும் அவருடைய பாடு இருக்குது என்று. ஆரம்பத்திலிருந்து எடுத்து வர்றாங்க. நம்மளை எப்படி இருந்து எப்படி ஆக்குகின்றார்கள். பொய்யை சீரித்து ஏரித்து விட்டு எரித்து விட்டு மெய்யை வீழ்தைத்து வீழைக்க வந்தார். அப்படி வந்தவர்கள் அல்லவா அந்த திருப்பாதம். எப்படி அந்த மெய்யை விதைத்து விளைக்க வந்தார். சரி, அப்படி விதைத்து விளைச்சு அதை எங்க கொண்டு போகணுமா? அந்த செம்பொருள் செம்பொன்னாட்டிற்கு நம்மை வம்படி பண்ணி அழைத்தரம்ம. சும்மா இல்ல. எப்படி அவருடைய பாடு என்னன்னே தெரியாத எனக்கு அந்த மெய்நிலை அந்த பதநிலையில ஏற்ற வேண்டும் என்று சொன்னால் முப்பால் கடந்து அந்த அந்த மூலமலை குகையில இருக்கக்கூடிய அந்த பாதத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஈசன் உடைய அருள் அவருடைய தாள் எந்த அளவுக்கு இங்கே செய்கிறது என்றால் செம்பொன்ன செம்பொருள் செம்பொன்னாட்டிற்கு நம்மை வம்படி பண்ணி அழைத்தரம்மா. அப்படி அழைச்சிக்கிட்டு போய் உண்மையாவே வம்படி பண்ணிதான் அழைத்திடும் காலந்தன்னில் அருளவு அறியா மக்கள் பிழைத்தனர் கேள்வி தர்க்கம். அவங்க வந்தவங்க யார் அந்த பரம்பொருள்னு தெரியாம அவங்கள்ட்ட கேள்வி தர்க்கமெல்லாம் பண்ணி விவாதம் பண்ணி வீணாக பண்ணார். ஆனா பார்த்தாங்க, அப்பவும் அவங்க விடுற மாதிரி இல்லை. என்னங்க அந்த அப்படி இருந்தாலும் அவனையும் அவன் இப்போ கொஞ்ச நாளைக்கு இப்படி எட்டி பார்க்கறது, அப்புறம் கொஞ்ச நாள் இதை விட்டுட்டு ஓடிடுறது. அப்படி இருந்தாலும் அவனையும் த அந்த அந்த கருணை அதைத்தான் சொல்ல வர்றேன். அந்த இழுப்பும் பறிப்புமாக இருக்கிற அவனை இழுப்பும் பறிப்புமாக அந்த வள்ளாளர் முன்னும் பின்னுமா தள்ளி தள்ளி தரதரவென்று பார்த்தாங்க. இவன் ஒத்து வர மாட்டான், தள்ளி தரதரவென்று இழுக்க அப்போ தடுமாறி தான் விழிக்க தட்டு தடுமாறி விழிக்கிறப்போ பார்த்தாங்க, இதுக்குள்ள இவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிடணும்டா அப்படின்னு சடான்னு என்ன பண்ணாங்க, ஆமா பிச்சுவா கொண்டு கீறி பித்தெடுத்து எடுத்து. என்ன பொதுவாகவே ஆடு மாட்டுக்கெல்லாம் அந்த பித்து எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த என்ன சொல்றது கசப்பு, புரியுதுங்களா? அந்த பிச்சுவா கொண்டு கீறி நமக்கு என்ன எடுக்கிறார்கள் என்றால் அந்த பித்து எடுக்குகின்றார்கள். என்ன பித்து நமக்கு இருந்தது என்றால் இந்த உலகமாயை என்ன இதெல்லாம் இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாத ஒரு இருட்டுக்குள்ள இருந்திருப்போமே, அதுல இருந்து அந்த பித்தை பீத்தெடுத்து அந்த அந்த அறுத்து எடுத்தார்களே, அந்த வடுவும் காணாமல் பண்ணி நம்ம என்ன பண்ணார்களெல்லாம் சாதகம் செய்திட்டார்களாம் அந்த அனந்தர்குல பெருமக்களை. சாதகம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, இதையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அப்புறம் எத்தியே எத்தாதெல்லாம் எத்திக்கொள் என்று எடுத்தெறிந்தார் அந்த சொத்துரிமை கொண்ட வித்தகர். அப்படி எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க? அந்த சொர்க்கபதி போய் சேருவதற்கு. அப்போ அந்த எத்தியே எத்தாதே எத்தாதெல்லாம் எத்திக்கொள் என்று எடுத்திருந்த அந்த சொத்துரிமை கொண்ட வித்தகர் அந்த சொர்க்கபதி போய் நாம அந்த பேரானந்தம் அடைவதற்காக அப்படி எடுத்து வந்தவங்க எப்படி அந்த எத்தி கொண்டு போகிறார்களாம். அந்த எத்தி கொண்டு போய் அங்கே என்ன பார், சாதாரண பந்த காலில் எத்தனமா இல்லையா, அதுபோல இவனை தன் திருப்பாதத்தால் எத்தி எங்கே ஏத்துகின்றார்கள் என்று சொன்னால் மிக அழகாக சொல்லுகின்றார்கள் பொன்னரங்க கும்மியில். இந்த பாடல்ல பாருங்க. விண்ணை யாலாவும் பனிமலை இலங்கே, விண்ணை யாலாவும் பனிமலை இலங்கே, வெள்ளி மலை மேலீரெழுவரை அண்ணலிட பாதத்தால் என்னை எத்திட. இது அவருடைய அந்த பாதத்தால் எத்திட, அந்த அண்ணலிட பாதத்தால் என்னை எத்திட என்ன பண்ணாங்களாம் அவங்க எத்தனையா அந்த ஆகாய கங்கை போய் கண்டேனடி. அந்த எத்திய எத்தால அந்த ஆகாய கங்கை போய் நான் கண்டேனடி. எப்படி ஆக்கினார்கள் அந்த அந்த ஒரு எத்துல கொண்டு போய் ஏத்துனார்களே அந்த திருப்பாதத்தார், அது எப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுடைய வேலைகள் முடியலையா, அப்படி எத்தி கொண்டு போய் அங்க வைத்து அங்கேயும் என்ன செய்யறாங்களா பாருங்க. என்னகமுன் திருப்பாதம் இலங்கும் போதி மலையில், அந்த பொதிகை மலையில கூட அங்க போய் கூட அந்த என்னகமுன் திருப்பாதம் இலங்கும் போதி மலையில், இலங்கும் போதி மலையில் என்ன பண்றாங்க, இருத்தி ஏனை, அதில் முதல் நீ இருத்தி இருத்தணும், இருத்தி ஏனை திருத்தி திருத்தணும், அப்புறம் தவத்துல நிறுத்தணும். எத்தனை எடுக்கிறாங்க? உம் இருத்தி ஏனை திருத்தி தவ நிறுத்திய சர்க்குருவாய். அந்த சர்க்குரு என்ன பண்றாங்க, இத்தனை வேலையில செய்யறாங்க. அதுக்கப்புறம் போய் யாரை செய் யாருக்காக செய்யறாங்க, யாரை செய்யறாங்க? ஒரு குரு பெருமானை தேடி அலைஞ்சு போனவன் அல்ல, எதுவுமே அலையாத ஒருத்தனை எப்பேற்பட்டவன் என்றால் மண்ணடங்கா பாவியந்தன், மண்ணு கூட ஏத்துக்க.
இப்படி இறங்கி வந்தார்கள். மண்ணடங்கா பாவியந்தன் மீதில் அந்நாள் இறங்கி. யார் வர்றா? அந்த மண் தீண்டாத பாதம், பூமி ஏற்படாத பாதம், இந்த மண்ணடங்கா பாவிக்காக வந்து இறங்கி வருகின்றார்களாம். வந்து ஆட்கொள்ளுகின்றார், ரட்சிக்கின்றார்கள். அப்படி ரட்சித்த அவர்கள் இன்னும் அந்த வேலையை அது கூட முடியாம இன்னும் அது அப்பேற்பட்ட பாதம் அல்லவா? அந்த பாதத்தை நாம் என்ன சொல்லுவது, அது எப்படி சொல்லுவது, அது அதனுடைய சிறப்பை மேலும் மேலும் வர்ணிக்கிறார்கள். அதுக்கு தான் சொல்றாங்க, அப்படி இருத்தி என்னை திருத்தி தவ நிறுத்திய சத்குருவாய் என்ன பண்றாங்க? முறிது சுருக்கத்துல இதை ஏத்தி, எதை இதை இவனை என்ன பண்றது, ஏத்தி ஒரு எத்தால எத்திட்டாங்கல்லவா, அவனை ஏத்தி இழுத்து, இவன் வரவும் மாட்டாங்கிறான், புரியவும் மாட்டேங்குது. ஏத்தி இழுத்து இருத்தி ஈரேழு உலகுந்தனுள்ளே, அந்த மூ ஈரேழு பதினாலு உலகத்திலையும் இவனை நிறுத்துறேன். அதனாலதான் மேல சொன்னாங்க, அந்த வெள்ளி மலையிலே ஈரேழு உலகம்னாங்க. அந்த ஈரேழுலையும் கொண்டு போய் இவனை நிறுத்துறது. என்ன அவனுடைய ஆசை இருக்கு. ஏன் தென்னன் பேராசை வாரியான்னு வச்சாங்க? கொண்டு போய் கொஞ்சம் ஒரு இடத்த காமிச்சிட்டு போதும் போ அப்படின்னு சொல்லலாமே. ஈரேழு பதினாலு உலகம் நினைச்சு பார்க்க முடியுமா? அந்த இடத்துல கொண்டு போய் காட்டுறதுன்னு சொன்னார். அது சொல்றாங்க, இப்படியெல்லாம் என்னை வந்து நாயினும் கடையேன் மண்ணடங்கா பாவி, இப்படி இருந்த என்னைய ஏத்தி இழுத்து இருத்தி வம்படி பண்ண அழைச்சு இழுப்பும் பறிப்புமாக கொண்டு வந்து அந்த செம்பொருள் செம்பொன் நாட்டிற்கு என்னை ஏற்றி வைத்த அந்த இறைவா என்ன சொல்றாங்க? அப்படி ஏற்றி வைத்துட்டு இதற்கு என்ன உவமானம் கொண்டதை சொல்லுவேன் எம்பிரான் தன் பாதம். இந்த அவருடைய பாதத்தை நான் என்னன்னு சொல்லுவேன், என்னால என்ன சொல்ல முடியும்? அது ஏறும் திசை நாதம், அதுவும் மார்க்கநாதரே. அவர்கள் யார்? அவங்க தான் மார்க்கநாதர். அந்த திருப்பாதம் தான் அவங்க மார்க்கநாதரே. அப்புறம் என்ன போதும்? அவருடைய வாக்கே போதம். அந்த வாக்கே போதம், அதுதான் நீதம். அவருடைய வாக்கு தான் போதம் நமக்கு, அதுதான் நீதம். அதனாலதான் தெய்வம் திரும்ப திரும்ப எம்முடையதை உம்முடையதாக ஆக்கிக்கொள், அவருடைய வாக்கை நம்மதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
ஆதி பரமகுரு ஐயன் திருப்பாதத்தின் சிறப்பை தொகுத்து கூறுகிறார்கள்.
இதுவரைக்கும் பார்த்த அந்த பாதம் எப்பேற்பட்ட பாதம் என்றால், சர்வத்திலும் நின்று ஆடுகின்ற அந்த குஞ்சித பாதத்தை, மூன்று உலகத்திலும் ஊடுருவி நிற்கின்ற அந்த திருப்பாதத்தை, பூமியிற்படாத பாதத்தை, மண் தீண்டாத பாதத்தை, தேவநடனம் புரியும் அந்த தேசி அந்த அந்த பாதத்தை, வேதங்களெல்லாம் தேடி புகழும் அந்த பாதத்தை, மூவரும் காணாத முழுமுதற் பாதத்தை, பேசறிய அந்த பாதம் அதுதான், அந்த பேசரிய அந்த பாதம் இல்லையா, அந்த பாதத்தை, அந்த வஞ்ச மரளி பல்லை கெஞ்ச உதைக்குகின்ற பாதத்தை, காலனை காலால் உதைத்த அந்த பாதத்தை, தேசிக நாடும் திருநடனம் கண்டு அந்த உயிரானது தித்திக்கும் அந்த பாதத்தை, இறைவா அந்த உயிர் தித்திக்கும் என்று சொன்னீர்களே அந்த திருப்பாதத்தை, தெய்வங்களெல்லாம் தரிசிக்க இருக்கும் அந்த திருப்பாதத்தை, ஆதி பரமகுரு ஐயன் என்னுடைய திருப்பாதத்தை கிடைக்க பெற்ற நாம், அந்த மரளி பெருண்டோடுகின்ற வான்குலத்திலே பிறந்த நாம், நம் தெய்வம் அவர்களுடைய சொற்படி நடந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை, அதனாலதான் தெய்வம் என்ன எடுத்து வைத்தார்கள். கடைசியாக அவர்கள் தவத்துக்கு போகின்ற போது, உங்களுக்கெல்லாம் தெரியாது மகா சங்கல்ப மந்திரத்தினுடைய சிறப்பு, அதை சொல்லி முடிச்சிருவாங்க. தெய்வம் தவத்துக்கு போறதுக்கு கொஞ்ச நாள் தான், அதுக்கு முன்னாடி தான் திடீர்னு ஒரு நாலு வாசகத்தை சேர்த்து சொல்லுகின்றார்கள். அவருடைய நினைவில் என்ன இருக்க வேண்டும்? யதார்த்த நன்மனத்தினர், அதைத்தான் கடைசியாக சேர்த்தார்கள். அதுக்கு முன்னாடி அது முடிஞ்சிருக்கும். கடைசியாக அவர்கள் தவத்துக்கு போகின்ற கொஞ்சம் ஒரு சொற்ப காலத்திற்குள் சொன்னார்கள், நன்மனத்தினர் யாராக இருந்தாலும் இதில் சேர்ந்து தேவ பிறப்பிலே பிறந்து ஆகிக் கொள்வதற்கு ஆண்டவருடைய அந்த பாதம் நமக்கு கிடைச்சிருச்சப்பா, அவங்களுடைய பாதம். அப்ப நாம் எப்பேற்பட்டு கொடுத்து வைத்தவர்கள். ஆகவே நாமும் அவர்களுடைய சொற்பொருளாதவனாக நடந்து நாம் அதை பெறுவோமாக. அனைவருக்கும் நன்றி.